சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
பைபிள் வந்து தரித்திரத்தை துளியளவும் பேசல, குறைவுகளை பேசல, பற்றாக்குறைய பேசல, இல்லாமைய பேசல, வறுமைய பேசல, பாடு உபத்திரவத்தை பேசல. ஆமென். இதெல்லாம் உங்க மனங்களை விட்டு நீங்க நீங்க வரும் பாருங்க, ஒரு செழிப்பின் கிருபைகளும் நன்மைகளும் உங்க வாழ்க்கைக்குள்ள அப்படியே அடிக்க ஆரம்பிக்கும். நிறைய கிறிஸ்தவங்களுக்கு தெரியல, என்னைக்கு இயேசுவே ஆண்டவர்னோ அன்னைக்கு எல்லாம் வந்து ஒட்டிக்கிடுச்சு. It attached. Amen. It's already given. You're already blessed. Amen. In heavenly and earthly and spiritually, life and godliness, எல்லா நன்மையினால் உங்களை நிறைத்து உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.
நடைபெறும் நாள் மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் Y M C A Madras, Ashok Nagar branch, nine twenty seven street, seventh avenue, Ashok Nagar, opposite to Pudur high school, Kodambakkam, Chennai eighty three. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். பதிவு கட்டணம் ரூபாய் ஆயிரம் மட்டுமே. உங்கள் பதிவு கட்டணத்தை GPay, PhonePe மற்றும் Paytm மூலமாகவும் செலுத்தலாம். அதற்குரிய எண் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று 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 எட்டு.
வார்த்தைகளை அவர் போதிக்கிற விதம் வந்து ரொம்ப வந்துட்டு கனெக்டட் ஆகுது. ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம பைபிள் படிச்சிருக்கிறோம், வேத வசனத்தை நம்ம நிறையா வட்டம் கேட்டிருக்கிறோம். ஆனால் வந்து போதிக்கிற அந்த விதம் நமக்கே வந்து நல்ல ஒரு வெளிப்பாடாக வந்துட்டு அது வந்து அமையுது. எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. ஆக்சுவலாக நிறைய சக்திகள் கேட்ட சக்திகளை வந்துட்டு உயிர் படைக்கிற மாதிரி, அதாவது எனக்கு நிறைய வெளிப்பாடாக அது மாறிக்கிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது.
இது வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருந்தது. மனசுக்குள்ளே ஒரு நல்ல தைரியம் வந்தது. கண்டிப்பாக ஆண்டவர் வந்து நம்ம நம்பும்போது, ஒரு காரியத்தை பற்றி யோசிக்கும் போது ஆண்டவர் செய்வார், நம்ம வார்த்தையை வாயில் வர்ற வார்த்தைங்களை அப்படியே ஆண்டவர் ஆசீர்வதிப்பாருன்ற ஒரு நல்ல அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.